தமிழ்நாடு அரசு மாணவர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை சட்டமன்றத்தில் இன்று நிறைவேற்றிய தீர்மானம் மிகவும் வரவேற்கத்தக்கது. அதே போன்று கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய துணைவேந்தர் நியமனம் குறித்து பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பானது திரும்ப பெற வேண்டும். அது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு அரசினுடைய கல்வி உரிமையிலும் கல்வி நிறுவனத்திலும் நடத்தக்கூடிய மத்திய அரசினுடைய தாக்குதலாகும். மேலும் அந்தந்த மாநிலத்தின் ஆளுநரே துணைவேந்தரை நியமனம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த தேர்வுக்குழுவினுடைய அதிகாரமானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அதை உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும்.